சில ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்
சொல்லு.
இது என்ன குழம்பு? ஹலோ பெராண்டியெல்லாம் பாருங்க, பாட்டி வந்துட்டேன் சாப்பிட. இன்னைக்கு எங்கள் வீட்டில் இட்லி,
இட்லி
வேற
வேற
வடை,
இது
கறி குழம்பு, குடல் குழம்பு, குடல் குழம்பு, உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் குருமா.
இது இந்தா இங்க வாரு.
முடி
முடி இந்தா எம்மா தண்டி முடியுண்டு.
எங்கடா இருக்கு? இங்க வர்றா. ஐயோ,
அங்கிட்டு போடு, அங்கிட்டு போடு, அங்கிட்டு போடு குப்பையில. என்ன அது இட்லி உம்மா தண்டி?
இட்லி எல்லாம் மொக்கையாத்தான் இருக்கும்.
ஆ
இப்படி அடிச்சா கண்ணத்துல.
பா எம்மா தண்டி இட்லின்னு பாருங்க.
ஏய் போடா, அப்பதான் 4 இட்லி சாப்பிட்டாலும் ஓவர் நிறையும்.
இப்படி திண்டா எங்கிட்டு சாப்பிட போக மாட்டேங்குது.
இட்லி எல்லாம் மொக்கையாக தான் ஊற்றி சாப்பிடணும்.
பாருங்க, 2 4 இட்லி வச்சு தட்டு நனைஞ்சு போச்சு.
சரி, 3 இட்லியும் சாப்பிட்டுக்கோ, ஒரு இட்லியை எங்கிட்ட கொடு.
உனக்கு
உனக்கு எதுல இது செம்ம டேஸ்டா இருக்குங்க.
அது கொடுக்க மாட்டேயே.
அது ஏறா குழம்பு
வாங்க எல்லாரும் சாப்பிட.
மீன் காலையில மீன் இருந்துச்சு, வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன்.
வாங்கிட்டு வந்திருக்கலாம், வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
உயிரோட இது
என்ன மீன்?
சாலை சாலை.
குட்டி சாலையா? வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
100 ரூபா நான் கிலோ.
ஏய் 100 ரூபானா பரவாயில்லடா.
ஆ
அங்கேயே 200 ரூபாயாண்டா மீன் கடையில். சாலை 200 ரூபா.
ஆ உயிரோட இருந்துச்சு.
இது உயிரோடெல்லாம் இருக்காது, கடல்ல இருந்து வர்றது, செத்து போய் தான் வந்துடும்.
உயிரோட செத்துருச்சான்.
இப்போ உயிரோட இருந்து சாகத்தானே செய்யும்.
இந்தா அம்மா இந்தா
பாறை 150 ரூபாயா. தேன் கழுத்தி அது 150 ரூபாயா.
தேன் கழுத்தி எனக்கு பிடிக்காது, விழு விழுண்டு.
இத்தனோண்டா இருக்கும் ஒரு மீன்.
நல்லா இருக்கும்டா புட்டு மாதிரி.
அது என்ன மீன்?
இங்க வாரு, கலர் மீனை சொல்றாள,
இப்படி இருக்கும்ல, நீட்டு நீட்டமா குட்டியா போலதான் இருக்கும்.
ராட்டு அதான் இறால்.
அது இல்ல மீன்.
கெண்டை புடியா சொல்றாள, கெண்டை புடிய.
ஐரையா? ஐரை
இந்த இதெல்லாம் குடிப்பாங்க கம்மாயில ஆத்துல எல்லாம்.
இந்தா
அது
கெண்டை பொடி.
கெண்டை புடிய
மழை வந்தா என் தங்கச்சி வாங்கி கொடுத்து
சுட்டு தும்பாலே உப்பை போட்டு.
வாடா.
வளரும்.
பச்சை மீனை எவன் நாடா திம்பா நாடா.
நானும் முதல்ல இப்படி சுட்டு தும்பேன் தா. ஓடை இருக்கும்ல, ஓடை உப்பை போட்டு சுட்டு தும்பேன்.
சுட்டு சாப்பிடலாம்.
எங்க அண்ணன் பிடிச்சி வரும் ஆத்துல போய் குழம்பு வச்சு சூடா சாப்பாடு சாப்பிட சொல்லு.
அது விளங்கவே விளங்காது,
எடுத்து
அது விளங்கவே விளங்காது. உனக்கே சூப்பரா இருக்கு, எனக்கு பிடிக்காது.
வடை வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. வடை
சொல்லலையில யாரு?
அம்மன் கடையில் வந்துட்டா சுடலை நாங்களா?
அக்கா வேற கேட்டாங்க, பாண்டிக்கு நீ யாருண்டு.
ம்.
தெரு சொந்தக்காரங்க சொல்லி வச்சிருக்கீங்க.
ஏன் ஏன் உங்க அக்கான்னு சொன்னா ரொம்ப இதாக இருக்க? ஆளைப்பாரு. என் செல்ல பேத்திய போய் சொந்தக்காரவங்கன்னு இருக்க.
சொந்தக்காரங்க சொல்லி வச்சிருக்கீங்க.
ம்.
சொந்தக்காரங்கன்னு சொல்லி வச்சிருக்கீங்க. ஐயா ஐயா.
இது என்னடா இதெல்லாம் சொல்றது இல்லாமல் ஒரு தப்பு. காலேஜில் படிக்க வச்சுங்க.
ம். நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வருவான் நாட்டுக்கோழி.
ம்.
ஆனா எங்க வாட்டுறது?
கீழே தான் போய் வாட்டணும்.
ஆ. வயக்காட்டுல தெரியுது ரெண்டு மூணு.
எட்டப்பட்டு ஏன் கோழியும் பிடிச்சிட்டு வரேன்றியா?
அட யார் பார்க்க போறாங்க? ஆ? யார் பார்க்க போறா?
யார் பார்க்க மாட்டாங்க.
இந்தா.
கோழி கலாங்கிற எப்படி கலாங்கன்னு தெரியுமா? வெங்காயத்தை கொண்டு போகணும், சின்ன வெங்காயத்தை உரிச்சு மீன் பிடிக்கிற முள் இருக்கு பாரு, அதில் குத்தி விட்டு வெங்காயத்தை திங்க கூப்பிடணும்.
ஆ. ஆமா.
வரும் திங்கிறதுக்கு, இற திங்கிறதுக்குன்னு வரும்ல.
ஆ.
அப்போ அந்த அரிசியோட ஊட போட்டு விட்டோம், கொக்கி போய் மாட்டிக்கிருவா வாயில்.
களவாண்டிருக்கியா நீ கோழி?
ஆ
கோழி களவாண்டிருக்கியா?
ஆ, நம்ம ஊரில் எடுத்திருக்கேன்ல,
இங்க வரல.
ஐயோ, முள்ளு உடச்சு.
நம்ம ஊரில் எடுத்திருக்கேன் குழம்பு ஊற்று.
ஆ.
ம்.
நம்ம ஊரில் எடுத்திருக்கேன்.
ஆ? எங்கம்மா பார்த்தா கோழியை காண முடிஞ்சு நீதி எடுத்தியாங்க.
சீ, அங்கம்மா கோழியா என்ன இல்லைடா. அங்கே அந்த அவங்க வீட்டில் தான்டா நிறைய விடையா பின்னாடி வரும்.
ஆ.
அப்போ நான் அங்கே குடியிருந்தேன்ல, என்ன செய்வேன், மத்தியானத்தில் எல்லாம் நட போயிடுவா, களை எடுக்க போயிடுவாளா, வந்து கிளைக்க வந்து நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், கேட்கல.
ம்.
கிளச்சிக்கிட்டு இருக்கும்ல, வெங்காயத்தை தூக்கி போட்டுருவேன்.
இந்தா.
அப்படியே மாட்டிக்கிட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கும்.
இதெல்லாம் போட்டேன்னா அவ்வளவுதான்.
தூக்கிட்டு வந்து சுடுதண்ணியை வச்சு முக்கிடுவேன்.
ஆ.
அறுத்து ஆஞ்சாத்தானே உனக்கு தெரியும்.
ம்.
சுடுதண்ணியை முக்கி ஆஞ்சிட்டு கொண்டு நம்ம ஓடக்குள்ளே ஊற்றி விட்டு வந்துடுவேன்.
ஆ.
காலையில் குஞ்சக்கானமே குஞ்சக்கானமேன்று வாழுக. எங்கிட்ட தான் இது தெரியுதுல்ல, வெறுகு.
ஆ.
உண்மைக்கே வெறுகு தெரியும் அங்கிட்டு.
இல்ல.
இப்போ அங்கம்மா இருக்கா இல்லடா, அந்த வயக்காட்டு பக்கம்.
ஆமா. மிருகுனா தெரியுமால? அம்புலி.
அப்படின்னா
இங்க வேறுனா என்னன்னு கேட்கிறாள்.
பூனை, பெரிய பூனை,
பூனையா?
அது வேணா அம்புலி
ஆம்பளை பூனை, பிள்ளை மாதிரியே கத்தும்.
அம்மா வண்டியா இருக்கும், நடந்து வருவோம்.
ஏன் இந்த இவ்வளோ தண்டி இருக்குமா?
சொன்னா கேட்க மாட்டேன்.
நடந்து வருமா?
தவக்கும் பூனை, தவக்குது இல்லை
பைத்தியம்.
இப்ப என்ன நடந்து?
பூனை
பூனை நடந்து வந்து தூக்கிட்டு போவ பைத்தியம்.
வரும், கீரிப்புள்ள வரும், கீரிப்புள்ள உண்மைக்கே வரும். இப்போ என் தங்கச்சி இருக்காளே, அது முந்தி தோப்பா இருந்துச்சு,
அட இன்னந்தே இருக்கு கீரியெல்லாம்.
இன்னும் இருக்கு. நிறையெல்லாம் போய் பார்ப்போம்.
விளங்கவே இல்லை அது வலுமுழுன்று.
தேங்காய் கம்மியா
சேவை மட்டும் பிடிக்க மாட்டேன், கோயிலுக்கு விட்டுருப்பாள்கள்ல.
ஏன்? ஆமா.
ஒரு வட்டம் அங்கம்மா பார்த்துக்கிட்டா, என் குரங்கே இதை என்னத்துக்கு பிடிக்கிற, அவ்வளோ வரைக்கும் கோயில் குளத்துல போட்டாலும் என்னை கேட்காதுடி.
ஆ. ம்.
அதான் வச்சோன்னா எச்சி பண்ணாமல் ஒரு 2 துண்டத்தை தூக்கி போட்டுருவேன்.
நாய்க்குட்டிக்கு.
நீ நாய்க்கு இல்லை, மேலே தூக்கி போட்டுருவேன்.
ஆ. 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 கை கட்டல, வாய் கட்டல.
என்னது?
அது நான் அமாவாசையில் பிறந்தவல்ல, என்ன எடுத்தாலும் தெரியாது.
ஆமா. என் காசை நீ எடுத்தியாக்கு?
ஆமாடா, நீ ஒருத்தே கலாணி பைய, நீயே கலாணி பைய அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் போய் தொட முடியுமா?
ம். சாப்பிட்டியா?
வாத்துதே வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கிறேன், வாத்து கிடைக்க மாட்டேனுது.
ஆ?
வாத்து மேய்ச்சாங்கன்னா நொண்டி வாத்து இருந்தா கேள்றா.
நொண்டி வாத்தா என்னடா?
ஏய்,
ஏய் நொண்டி
தண்ணிக்குள்ள வாத்து திரியுதுவாரு. அப்ப இந்த முள்ளு உள்ளு அடிச்சுச்சுன்னா நொண்டிரும். அது வாத்து இருக்கும். விலைக்கு கேட்டோம்னா கொடுப்பாங்க. வாத்தே காணமே, எங்கே கம்மாயில தண்ணி இருக்கு, வாத்து வரும்.
அப்படியா?
செம்ம டேஸ்டா இருக்கும். எல்லா கறியுமே சாப்பிடும்.
போல.
மனுஷன் கறி திங்கணும், காசு போகணும்.
வாத்துக்கறி நல்லா இருக்கும்.
பிடிக்குமா அந்த பிள்ளைக்கு?
பிடிக்காதா?
பிடிக்குமா
என்னது?
வாத்துக்கறி?
வாத்து வாத்து என்ன அது சாப்பிடுது? மண், மீன்.
அவ்வளோதானே.
பரவாயில்ல, சாப்பிடுங்க.
கையில் வலிச்சு ஊத்துறா, கொல கொலன்னு இருக்கு அடியில். இன்னைக்கு இட்லி நல்லா இருக்கு. இந்த 2 நாளாக கல்லூருண்டையாவும் விளங்கலை.
ஏன் 4 இட்லியை திங்கிறதுக்கே 40 நாள் ஆகும் போல.
ம்.
4 இட்லியை திங்கிறதுக்கே 10 நாள் ஆகும் போலயே. அம்மா தண்டியா இருக்கு.
காணோம் தட்டுல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய். கைது அமைதி.
பாவராத்திரி இட்லி மணி கேட்டு வந்திருக்கேன், இல்லை.
அமைதிடா.
மனசாட்சி இருக்காங்க திங்கும் போது அது.
அப்படியே எந்திரி, தட்டை எடுத்துட்டு அமைதிட்டு எந்திரி. இந்தா ஆஃப் பண்ணிடு. வண்டி.